ஏ ஏன் எந்திரிச்சிட்டீங்க? நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன்.
இல்லைங்கய்யா, நீங்க போங்க.
அது சரி, நம்ம வீட்டுல தான் வாஷிங் மிஷின் இருக்குல்ல, நீங்க எதுக்கு கையில துவைக்கிறீங்க? கஷ்டமா இல்லையா?
இல்லைங்கய்யா.
எனக்கு கஷ்டமா இருக்குங்க. நான் வேணா
அர்ஜுன், அர்ஜுன்,
கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா பொறுக்காத.
அர்ஜுன் எங்க இருக்க?
வர்றமா? அப்ப நான் வரட்டுமா? வர்றேன் வர்றேன்.
நீ தாமதப்படுத்தும் ஒவ்வொரு நொடியும் உன் குடும்பத்திற்கு தான் ஆபத்து. அந்த கௌரி இங்கு வந்தே ஆக வேண்டும். என் கையால் பலியாக வேண்டும்.
அந்த குட்டி பிசாசை எப்படியாவது நாக பஞ்சமிக்குள்ள இங்க கொண்டு வந்தே ஆகணும். அப்படி கூட்டிட்டு வரலன்னா ஒண்ணு சாபத்துல நம்ம குடும்பம் சாகும், இல்லனா அந்த காலன் ஐயாவே நம்மள சாகடிச்சிடுவாரு.
ஆமாண்ணே, நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது எனக்கும் அப்படித்தானே தோணுது. ஆனா அந்த குட்டி பிசாச எப்படி நான் கூட்டிட்டு வர்றது? கிடைச்ச நல்ல சான்ஸையும் அந்த தர்மகர்த்தா ஊரை காக்கிற தெய்வம் மட்டை செத்தன்னு ஏதேதோ பேசி கடைசி நேரத்துல வரவிடாம பண்ணிட்டானே.
அது முடிஞ்சு போன விஷயம். அடுத்து நடக்க வேண்டியதை மட்டும்தான் இப்ப நாம யோசிக்கணும்.
என்ன யாருக்கும் தெரியாம நைட்டோட நைட்டா போய் கௌரிய தூக்கிட்டு வந்துடலாமா அண்ணே?
யோசனை படு கேவலமா இருக்கு. முதல் விஷயம், அந்த குட்டிச்சாத்தான் யாருக்கும் தெரியாம வராது. ரெண்டாவது, அப்படியே நாம தூக்கிட்டு வந்தாலும் நாம தான் கூட்டிட்டு போயிட்டோம்னு ஊரே நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கும். அதோட நம்ம காலி.
அதுவும் கரெக்டு தானே. அவசரத்துல கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. அதான் இப்படி கேவலமா யோசிக்கிறேன்னு. ஊருக்கு போயும் கூட்டிட்டு வர முடியாது, இங்கிருந்து கூப்பிடவும் முடியாது. எப்படின்னு காலன் சொன்ன நேரத்துக்குள்ள அந்த குட்டிச்சாத்தானை கூட்டிட்டு வர்றது?
இந்த முறை நாம அவளை கூப்பிட தேவையில்லை, அவளே இங்க வருவா.
அவளே வருவாளா? எப்படின்னு?
ஆமாண்டா, அதுக்கான விதைய காலையிலேயே நான் விதைச்சிட்டேன்.
என்னென்ன சொல்றீங்க? நானே பதட்டத்துல இருக்கேன், கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கண்ணே.
அகிலாவுக்கு கொடுத்த அறை துர்கா மேல இருந்த கரிசனம்னு நினைச்சியா? எங்க அடிச்சா என்ன நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அகிலா அவமானத்துல இந்நேரம் அந்த துர்காவை 2 மடங்கா.
என்னென்ன பிரயோஜனம்? நமக்கு தேவை அந்த குட்டிச்சாத்தான் தானே.
துர்கா அகிலாவோட டார்ச்சர் தாங்காம கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லுவா? முதல்ல அசோக் கிட்ட சொல்லணும். ஆனா அசோக்கே இந்த கல்யாணத்தை வெறுத்து போய் இன்னும் வீட்டு பக்கமே வரல. அப்படின்னா அடுத்து துர்காக்குன்னு இருக்கிறது அந்த குட்டிச்சாத்தான் தானே? சித்தி கஷ்டத்தை கேட்டு அந்த குட்டிச்சாத்தான் சும்மா இருக்குமா? ஆறுதல் சொல்றதுக்காகவாவது கிளம்பி வந்துதான் ஆகணும். நம்ம இடத்துக்கு வந்துட்டா காலன் ஐயா கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அவ்வளோ கஷ்டமா என்ன?
அண்ணன்னா அண்ணன் தானே.
என் கணக்கு சரின்னா இது கண்டிப்பா நடந்தே தீருண்டா.
ம்.
சின்னையா, சின்னையா, சின்னையா.
சின்னையா, சின்னையா,
ஏய் ஏய் சி
உங்களை பார்க்காம நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா?
ஏய்
நீங்க இல்லாத ஒவ்வொரு நிமிஷமும் நரகத்துல இருக்க மாதிரி இருந்துச்சு. எப்படா உங்களை பாப்பேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஏய் ஏய்
நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. இனிமே எனக்கு எந்த கவலையுமே இல்ல.
ஏய் சி நவுரு. ஏய் தள்ளுடி, தள்ளு. ஏய் உன்னதான் தள்ளுன்ற. ஏய் உனக்கு காது கேட்கல? ஆ, முதல்ல என் கண்ணு முன்னாடி நிக்காத, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. இல்லனா நானே உன் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவேன். போடி வெளியே. ஏய் உன்னதான போடின்னு சொன்னேன். ஆ
சின்னையா, நீங்களா இப்படி பேசுறீங்க?
ஆமா நான் தான் பேசுறேன். என்ன போ, வெளியே போடி, வெளியே போடின்னு.
சின்னையா, நான் துர்கா, உங்க பொண்டாட்டி.
ஏய் இன்னொரு வாட்டி அதை பத்தி பேசுன உன்னை நானே கொன்றுவேன். பொண்டாட்டியாவது புண்ணாக்காவது, உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. வெளியே போடி, வெளியே போடின்னு. போடிங்கிற, வெளில போடி.
சின்னையா,
துர்கா, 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 என்னாச்சு? துர்கா எழுந்திரி. என்னாச்சு துர்கா? என்ன
சின்னையா,
என்னாச்சு? அசோக், அசோக் கொஞ்சம் வெளியே வாங்க.
சின்னையா.
அசோக், என்னது இது? எதுக்கு துர்கா வெளியே தள்ளினீங்க?
வெட்டி போடலன்னு சந்தோஷப்படுங்க.
அசோக், என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்றீங்க நீ? எப்படி எப்படி எப்படி? இவ எனக்கு பொண்டாட்டி, நான் இவளுக்கு புருஷனா? கேட்கும் போதே எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு தெரியுமா? முதல்ல அவளை இங்கிருந்து போக சொல்லுங்க. அவளை பார்க்க பார்க்க எனக்கு கடுப்பாவுது.
டேய் அசோக், என்னடா வந்தது வராததுமா இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க? இப்ப என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா? இனி என்ன நடக்கணும்? எல்லாமே முடிஞ்சு போச்சே.
அசோக், கோவப்படாம கொஞ்சம் பொறுமையாடுறா.
பொறுமையா இருக்கணுமா? பொறுமையா இருந்ததுக்கு தான் எல்லாருமா சேர்ந்து என் வாழ்க்கைய நாசமாக்கிட்டீங்க. இதுக்கு மேல பொறுமையா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
சின்னையா, நான் என்ன தப்பு பண்ண? ஏன் சின்னையா இப்படி பேசுறீங்க?
ஏய், நீ பேசாத. என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல.
இப்பதான் தெரியுதாக்கும்.
ஏய், என்னடி பண்ண அசோக? கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா நீ?
டேய் அசோக், இப்ப எதுக்குடா எல்லாத்துக்கும் முன்னாடி துர்காவை திட்டிக்கிட்டு இருக்க? புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைய இப்படியா நடுவீட்டுல வச்சு பேசுவ?
அண்ணே, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? பொண்டாட்டியே இல்லைங்கிற நீ என்னடானா புருஷன் பொண்டாட்டின்னு சேர்த்து வச்சு பேசிக்கிட்டு இருக்க.
பொண்டாட்டி இல்லையா? அசோக், துர்கா உன் பொண்டாட்டி இல்லைனா அப்ப இவ யாரு? துர்கா கழுத்துல நீ கட்டின தாலிக்கு என்ன அர்த்தம்?
நான் தாலி கட்டல.
என்ன?
எல்லாரும் சேர்ந்து என்ன தாலி கட்ட வச்சுட்டீங்க, அவ்வளவுதான்.
என்ன கொழுந்தனாரே, புதுசா ஒரு கதை சொல்றீங்க? எல்லார் முன்னாடியும் சந்தோஷமா அவ கழுத்துல தாலி கட்டிட்டு இங்க வந்து எல்லாரும் சேர்ந்து கட்ட வச்சீங்கன்னு சொல்றீங்க. வக்கீல் புத்திய கோர்ட்ல மட்டும் யூஸ் பண்ணுங்க.
ஐயோ அண்ணி, அந்த கருமம் தான் எப்படி நடந்ததுன்னே தெரியாம இப்ப வரைக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா எங்கெல்லாம் பார்த்தா உனக்கு கிறுக்கா தெரியுதா? நீ சந்தோஷமா தாலி கட்டினதை பார்த்து ஊரே அசந்து போச்சு. இன்னும் சொல்ல போனா எங்க கண்ணை எங்களால நம்ப முடியல. நீ என்னடானா கோமால இருந்து வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
அண்ணே, ஒன்னும் தெரியாத மாதிரி நீ பேசாத. கல்யாணத்துக்கும் எனக்கும் ஏழாம் பொறுத்தன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இவளை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னதுமே என்னால முடியாதுன்னு கத்தல. உன் மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே அவகிட்ட சொல்லணும், நீ சொல்லல. ஏன் நீ நான் உங்க கையில ஒரு லெட்டரை கொடுத்து இவகிட்ட கொடுக்க சொல்ல? ஏய் அண்ணி உங்ககிட்ட அந்த லெட்டரை கொடுக்கவே இல்லையா? அதான் நான் தெளிவா உனக்கு எழுதி கொடுத்தேன்ல, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு. நீயும் இஷ்டம் இல்லைன்னு எல்லாருக்கும் சொல்லிடுன்னு. அப்புறம் எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்ன?
அடப்பாவி, எனக்கு தெரியாம இதெல்லாம் எப்ப நடந்தது?
இவ எப்படிப்பட்டவன்னு இப்பதானே தெரியுது. பஞ்ச பரதேசி, பழைய சொத்தை கண்டாலே விடமாட்டா. வடை பாயாசத்தோட சோறு கிடைச்சா விட்டுருவாளா? கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா பகுமானமான வாழ்க்கை போயிடும்னு வேணும்னே சொல்லாம விட்டுருக்கா.
அசோக், நீ சும்மா போய் சொல்லாத. துர்கா கூட சந்தோஷமா ஊரை சுத்திட்டு அவ மனசுல ஆசைய வளர்த்துட்டு இப்ப எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க
அப்படின்னு இந்த வீண போன சொன்னாளா இவள?
அசோக், துர்கா சொல்லிதான் எனக்கு தெரியணும்னு இல்ல. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா பைக்ல போனத நானே என் கண்ணால பாத்திருக்கேன். அவ மேல விருப்பம் இல்லாமயே நீ அவளை பைக்ல கூட்டிட்டு போன.
சபாஷ், ரொம்ப நல்லா இருக்கு கொழுந்தனாரே. தாலி கட்டும் போதுதான் கோமால இருந்தீங்க, பைக்ல சுத்தும் போதும் கோமாலையா இருந்தீங்க.
அண்ணி, சும்மா ஏதாவது பேசணும்னு பேசாதீங்க அண்ணி. ஒரு பையனும் பொண்ணும் ஒன்னா பைக்ல சுத்தினா அவங்க லவ்வரா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் ஃப்ரெண்டா இருக்க கூடாதா? இல்ல அண்ணன் தங்கச்சியா இருக்க கூடாதா? இல்ல மூணாவது மனுஷனா இருக்க கூடாதா? என்ன அண்ணி?
வக்கீலுங்கிறத நல்லா ப்ரூவ் பண்றீங்க.
அண்ணி, நான் திரும்ப சொல்றேன், நான் இவள விரும்பல, கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படல. அப்படி இருந்திருந்தா யாருக்கும் தெரியாம நான் ஏன் வீட்டை விட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணணும்? சொல்லுங்க அண்ணி.
ஏண்டா இவ்வளவு பேசுறல, அப்ப ஏண்டா துர்கா கழுத்துல தாலியை கட்டின? யாரும் கட்டாயப்படுத்தி உன் கைய புடிச்சு தாலியை கட்ட சொல்லல, நீ தானடா சந்தோஷமா தாலியை கட்டின. இதுக்கு என்ன சொல்ல போற நீ?
ஐயோ அண்ணே, இந்த ஒண்ணுக்கு தான் விட தெரியாம என் தலைய பிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் உன்னால வந்ததுமா. இப்ப சந்தோஷமா? இப்ப சந்தோஷமா உனக்கு?
டேய், என்னடா ஏன் மேல பழிய போடுற? நான் என்னடா பண்ண?
அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத. நான் பாட்டுக்கு யாருக்கும் தெரியாம இந்த ஊரை விட்டே போயிருப்பேன். நீ தான் அப்பா கிட்ட போட்டு கொடுத்து என்ன தூக்கிட்டு வர வச்சுட்ட. ஏன்னா உனக்கு உன் பையன் கல்யாணம் பண்ணி நாசமா போகணும், அப்படிதானே? அப்படிதானே? பாத்துக்கோ. இப்ப சந்தோஷமா? இப்ப சந்தோஷமாமா?
டேய், நீ சொல்றதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லடா.
சின்னையா, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு தெரியாது. நீங்க கொடுத்த லெட்டரை நான் அந்த மாசாணி அம்மா சத்தியமா படிக்கவே இல்லை சின்னையா. படிச்சிருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்க மாட்டேன். என்ன நம்புங்க, எனக்கு சத்தியமா தெரியாது.
ஏய், சும்மா நடிக்காத. பணக்கார வீட்டு பையனை வளைச்சு போட உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சது, அதை விட மனசுல. அதான் அந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அத படிக்காம விட்டுருப்ப.
எல்லாம் தெரிஞ்சும் கல்லூலி மங்கியாட்டம் கமுக்கமா இருந்துகிட்டு உன் காரியத்தை சாதிச்சுக்கிட்ட.
அம்மா, அப்படியெல்லாம் இல்லம்மா.
டேய் அசோக், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா.
இப்ப நீ என்ன சொல்ல போற? இவ கூட சேர்ந்து குடும்பம் நடத்த சொல்ல போற அதானே? அது என்னால முடியாதுன்னு. இங்க பாருங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, எனக்கும் இவளுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
டேய் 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 அசோக், டேய் டேய் அசோக்.
சின்னையா, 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 அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சின்னையா. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. என் மேல எந்த தப்பும் இல்ல, என் மேல எந்த தப்பும் இல்ல சின்னையா. கதவை திறங்க சின்னையா.
ஏய், நடு வீட்டுல என்னடி ஒப்பாரி வச்சிட்டு இருக்க? சீ, போ அந்த பக்கம்.
அண்ணி, துர்காவை கூட்டிட்டு போங்க.
ஆ
நீ போ துர்கா.
துர்கா வா. துர்கா
நான் எந்த தப்பும் பண்ணலக்கா.
சரி வா, அப்புறமா பேசிக்கலாம். ம் வா.
டேய் அசோக், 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 கதவு தர. அசோக், அசோக்.
அம்மா, நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், என்கிட்ட எதுவும் பேசாத ப்ளீஸ்.
டேய், உன் கோவத்தை எதுக்கு எங்க மேல காட்டுற?
ஏன் பெரியமா, ஏன் கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன். எல்லாரும் சேர்ந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசியில நானே சந்தோஷமா கல்யாணம் பண்ண மாதிரி பண்ணிட்டீங்க. புரியல எனக்கு ஒண்ணும்.
அசோக், மறுபடியும் மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து அந்த கழுதிய கட்டி வச்சுட்டோன்னு சொல்லாத. நீ அந்த வெறும் பையன் மவ கழுத்துல தாலிய கட்டிடக்கூடாதுன்னு உன்னை விட அதிகமா பயந்தது நானும் உன் அம்மாவும் தான்.
நல்லா சொல்லுக்கா.
அதனாலதான் நீ யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு கிளம்புனப்போ சந்தோஷமா வழி அனுப்பி வச்சோம். பத்தாததுக்கு கார் சாவிய நானே கொடுத்தேன். அப்பா, நீ கிளம்பி போயிட்ட, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காதுன்னு சந்தோஷமா இருந்தோம். அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போடுற மாதிரி பெரியவர் கூட கார்ல வந்து இறங்குற. சரி, அவங்களே கூட்டிட்டு வந்திருந்தாலும் நீ மனமேடையே ஏற மாட்டேன்னு நான் உறுதியா சொல்லிட்டு இருந்தேன். அதுலயும் மண்ணள்ளி போட்டுட்ட. அப்படி இருந்தும் உன் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அவ கழுத்துல தாலி கட்டாம எந்திரிச்சிருவன்னு. ஆனா தலையில பெரிய பாறாங்கல்ல தூக்கி போட்ட மாதிரி நீ அந்த துர்கா கழுத்துல சந்தோஷமா தாலிய கட்டின.
நியாயப்படி நாங்க தான் உன் மேல கோவத்துல இருக்கணும்.
ஐயோ பெரியமா, நீங்க எத்தனை முறை கேட்டாலும் எங்கிட்ட இருக்கிற ஒரே பதில் இதுதான். நான் எப்படி துர்கா கழுத்துல தாலி கட்டினேன்னு இப்ப வரைக்குமே மர்மமாவே இருக்கு. அப்பா கிட்ட அவ்வளவு நேரம் கல்யாணமே வேண்டான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவன் நான் எப்படி நான் சந்தோஷமா அவ கழுத்துல தாலி கட்டுவேன் சொல்லுங்க? கோவில்ல நான் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க என்ன வந்து எழுப்பி சொன்னதுக்கு அப்புறம் தான், நான் போன்ல இருக்கிற அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சது.
டேய், நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கு தலையே சுத்துற மாதிரி இருக்கு.
எனக்கும் அப்படிதாம்மா இருக்கு.
அசோக், இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. கண்டிப்பா இது எல்லாமே அந்த குட்டி பிசாசோட வேலையாதான் இருக்கும். அவ சித்திக்கு பெரிய இடத்துல சம்பந்தம் வந்திருக்குன்னு தெரிஞ்சதும் ஏதோ மாய மந்திரம் போட்டு அவளுக்கு சாதகமா பண்ணிக்கிட்டா. நீ கொடுத்த லெட்டரை கண்டிப்பா அந்த துர்காவும் அந்த கௌரியும் சேர்ந்துதான் படிச்சிருப்பாங்க. கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்சதும் அந்த குட்டி சாத்தா அவளோட சித்து வேலையை காட்டி உன்னை மயக்கி இருப்பா. நீ கவலைப்படாத. இந்த அகிலா கொடுக்கற டார்ச்சர்ல அந்த ஒண்ணு இல்லாத துர்காவை சொல்லாம கொள்ளாம இந்த வீட்டை விட்டு ஓட வைக்கிறேன். டே அசோக், நீ எப்போ அவளுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னியோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன்டா, அந்த விளங்காதவள உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு பண்றேன். இந்த அகிலா யாருன்னு ஏற்கனவே அவளுக்கு காட்ட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் ரொம்ப உக்கிரமா இருக்கும்.
என்னமோ பண்ணுங்க பெரியமா, என் பொண்டாட்டியா அவ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது.
இந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும். அந்த பட்டிக்காட்டு துர்காவை எப்படி கதற விடுறேன்னு பாரு.
துர்கா, இப்படி எவ்வளவு நேரம் தான் அழுதுகிட்டே இருக்க போற?
என்னால முடியலக்கா.
உன் நிலைமை எனக்கு புரியுது துர்கா. ஆனா இங்க நடக்கிற விஷயம் தான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அக்கா, நான் மனசார எந்த தப்பும் பண்ணலக்கா. நீங்க கொடுத்த லெட்டரை சத்தியமா நான் பிரிக்க கூட இல்லக்கா.
அதை பிரிச்சு படிச்சிருந்தா கண்டிப்பா நான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்க மாட்டேன்.
துர்கா, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. மத்தவங்க நினைக்கிற மாதிரி நான் உன்னை நினைக்க மாட்டேன். ஆனா எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு.
அந்த லெட்டர் எரியாம இருந்திருந்தா, நான் அந்த லெட்டரை படிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது.
துர்கா, அது முடிஞ்சு போன விஷயம். ஆனா கல்யாணமே வேண்டான்னு சொல்றவரு எப்படி மணமேடையில சந்தோஷமா உன் கழுத்துல தாலி கட்ட முடிஞ்சது? ஏற்கனவே நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி அசோக் ரொம்ப நல்லவரு. இந்த வீட்டுல நல்லா படிச்சவரு, ரொம்ப பொறுப்பானவர் துர்கா. அவரு இப்படி பேசுறாருன்னா நிஜமா என்னால நம்பவே முடியல.
எல்லாம் என் தலையெழுத்துக்கா. சின்னையா எனக்கு கிடைச்சது பூர்வ ஜென்மத்து புண்ணியம்னு நினைச்சு அவ்வளவு சந்தோஷமா இந்த தாலியை என் கழுத்துல வாங்கினேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா சின்னைய வாயாலேயே எனக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவரு சொல்றத கேக்குறப்ப நான் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிருக்கேன்னு இப்பதான் தெரியுது. இதுக்கு மேலேயும் நான் உயிரோட இருக்கணுமா?